Hi viewers, welcome back to aayudham arivom. ஒரு நாட்டின் இராணுவ தளமானது மிலிட்ரி பேஸ் அப்படிங்கிறது இன்னொரு நாட்டில் இருப்பது இல்லை வேறு ஒரு இடத்துல இருப்பது அந்த மிலிட்ரி பேஸை நிறுவன நாட்டின் சக்தியை அந்த பிராந்தியத்துல பிரதிபலிக்கக்கூடியதா இருக்கும். அந்த நிறுவிய நாட்டுக்கு மூலோபாய ஆதாயங்கள் நிறையவே இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். காரணம் இல்லாமையா அமெரிக்கா ஜெர்மனியில் அவங்களுடைய ஏர்பேஸை வச்சிருக்கிறாங்க, ஜப்பான்ல அவங்களுடைய ஏர்பேஸை வச்சிருக்காங்க, ஜப்பான்ல ஏசியா பசிபிக்காக வச்சிருக்கிறாங்க, ஜெர்மனில யூரோப்புக்காக வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பிரசன்ஸை, அவங்களுடைய பவரை அந்த இடத்துல நிரூபிக்கணும், காமிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகவே ஸ்ட்ராட்டஜிக்கலாக வைக்கப்பட்டது தான் இது மாதிரியான பேஸ்கள் எல்லாமே. இது போக ஃப்ளோட்டிங் பேசஸ் எல்லாமே இருக்கு. போன காணொலி பார்த்த பல பேருக்கும் தெரியும் இந்த மிலிட்ரி பேஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நான் போன காணொலியில ஓரளவுக்கு கவர் பண்ணியிருப்பேன். அது எல்லாமே இந்த இடத்துல அப்ளை ஆகும். இந்தியாவுக்கும் வெளிநாட்டுகளில் இது மாதிரி இராணுவ தளவாடம் அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சு. கிசார் மிலிட்ரி ஏரோடாம், இது தஜிகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏர்பேஸ். இதை Ayni Airbase அப்படின்னு சொல்லலாம். இந்தியர்களுக்கு அய்னி ஏர்பேஸ்னா நல்லாவே புரியும். இந்த ஏர்பேஸ் இந்தியாவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்டா இருக்கிறது. ஏன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தானை நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். அப்படியே இந்தியாவையும் நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். அண்ட் சைனாவை கனெக்ட் பண்ண முடியும். மேலே கிர்கிஸ்தானை கனெக்ட் பண்ண முடியும். அண்ட் யூரேஷியன் மற்றும் யூரோப்புக்கு நம்மளால அங்கிருந்து கனெக்ட் பண்ணிட்டு போக முடியும். ஜஸ்ட் ஒரு வர்த்தகத்திற்கான வழி அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இது போத் ட்ரேட் அண்ட் நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ், அதாவது உளவு தகவல், உளவுத்துறைக்கு தேவையான கனெக்ஷனாக தான் தஜிகிஸ்தான் ஆனது இருந்துச்சு. ஆனா India அந்த Ayni Airbase அப்படிங்கிறத இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதற்கு பின்னாடி பல காரணங்கள் சொல்லப்படுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ரஷ்யாவுக்காக India இந்த அய்னி ஏர்பேஸை விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையாலுமே வா? இன்னைக்கான காணொலியில இதை பற்றின ஒரு முழுமையான வேறு ஒரு கோணத்துல இந்த கதையை நாம கொண்டு போக போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது aayudham arivom. இது இந்திய defence update series. Let's dive into it நண்பர்களே. India தன்னோட முதல் மற்றும் முழுமையான ஒரு விமான படைத்தளத்தை தஜிகிஸ்தான்ல அய்னி ஏர்பேஸ்ல நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தோம். முழுமையான ஏர்பேஸ் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம், ஒரு முழுமையான ஏர்பேஸ்னா இப்ப அமெரிக்கா எப்படி வச்சிருக்காங்க, ஜெர்மனி மற்றும் ஜப்பான்லேயே நான் சொல்றேனே, இப்ப ஜெர்மனில மற்றும் ஜப்பான்ல ஏர்பேஸ் இருக்குன்னா அந்த ஏர்பேஸ் மொத்தமும் அமெரிக்காவின் கண்ட்ரோல், அமெரிக்காவுடைய லா அந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் ஆகும். அந்த இடமே ஓரளவுக்கு அமெரிக்காவின் கண்ட்ரோல்குள்ள இருக்கக்கூடிய மாதிரி தான் அந்த கணக்கு. இதுதான் முழுமையான கண்ட்ரோல் அந்த முழுமையான கண்ட்ரோலுக்குள்ள இருக்கக்கூடிய ஏர்பேஸ் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். ஸோ இந்த Ayni Airbase இருக்கக்கூடிய அதே காலகட்டத்துல India கிட்டையும் அதற்கு முன்னாடியே கூட India கிட்ட பல பேஸ்கள் வெளிநாடுகள்ல இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் 1971 பங்களாதேஷ் யுத்தத்தப்ப India டெம்பரவரியா டாக்கா மற்றும் பங்களாதேஷின் பல பகுதிகளில் விமானப்படையை நிறுவி வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க இந்த வாருக்காக. இது போக ஸ்ரீலங்கால இந்தியன் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் மிஷனுக்காக ஸ்ரீலங்கால இந்திய விமானப்படை தளமானது நிறுவப்பட்டது. இதை யாருமே மறந்திருக்க மாட்டீங்க. எல்டிடிக்கு எதிராக இந்தியாவின் விமானப்படை தளம் அது. அதை பயன்படுத்தி எல்டிடியை இவங்க அடக்குனாங்க.
ஸோ யாரும் மறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை தமிழர்கள். இதற்கப்புறம் ஈவன் இப்போ கூட மொரிஷியஸ்ல இந்தியாவின் விமானப்படை தளமானது இருந்து இயங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த மொரிஷியஸ்ல இருக்கும் தளம் அப்படிங்கிறது ஒரு பார்ட்னர்ஷிப்பா மொரிஷியஸ் மற்றும் India இணைந்து அந்த பேஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கும் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் India, but control and laws அப்படிங்கிறது எல்லாமே மொரிஷியஸோடைய லாஸ், மொரிஷியஸோடைய கண்ட்ரோல் தான். India அந்த தளத்தை யூஸ் பண்றாங்க, அவ்வளவுதான். ஸோ முன்னாடியும் சரி இப்பயும் சரி இந்தியாவின் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பேஸ் இருந்த பேஸ்கள் எல்லாமே இப்படிதான் செயல்பட்டது. ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்றா நிறுவியிருப்பாங்க, இல்லைன்னா கோஆபரேஷன் மூலியமா அந்த பேஸ் ஆனது இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் கம்ப்ளீட்டா இந்தியாவின் கண்ட்ரோல்குள்ள ஒரு பேஸ் இருந்தது அப்படின்னா இந்த Ayni Airbase தஜிகிஸ்தான்ல இருந்தது தான். ஸோ உலகத்துல பல இடங்கள் இருக்கு, ரஷ்யா மாதிரியான பல நாடுகள் இருக்கிறாங்க, கீழே ஸ்ரீலங்கா மாதிரியான நாடுகள் இருக்கிறாங்க. ஆனாலும் எதற்காக தஜிகிஸ்தான், எதற்காக Ayni Airbase India சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே வரும் இல்லையா? 1999 கார்கில் யுத்தத்திற்கு பிறகு India கடுமையான கசப்பான சில பாடங்களை கத்துக்கிட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமா அவங்க படிச்ச பாடம் அப்படிங்கிறது இந்தியாவின் உளவுத்துறைக்கு கிடைக்க வேண்டிய தகவல் அப்படிங்கிறது சரி வர இல்லை, வெளி உலக தொடர்பு அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒரு அழுத்தத்திற்கோ இல்லை ஒரு ப்ராப்பரான கனெக்ஷன்ல இல்லை அப்படிங்கிறது தான் இந்த India படிச்ச முக்கிய பாடமா பார்க்கப்பட்டது. இதை ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவின் கனெக்ஷனை வெளியுலகில் நிறுவுறதுக்காக அடல் பிஹாரி வாஜ்பாயின் தலைமைக்கு கீழே இருந்த கவர்மெண்ட் தஜிகிஸ்தான் கூட ஒரு பேச்சை நடத்துறாங்க. ஏன் தஜிகிஸ்தானை சூஸ் பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா கார்கில் யுத்தம் முடிஞ்ச பிறகு ஆப்கானிஸ்தான்ல சண்டை போயிட்டு இருந்துச்சு. அதாவது அமெரிக்கா ஆப்கானிஸ்தானுக்குள்ள வந்தாங்க, பாகிஸ்தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆல்ரெடி பஞ்சாயிட்டு போயிட்டு இருந்தது, சீனா அந்த பக்கம் இருக்கிறாங்க. ஸோ தஜிகிஸ்தான் இந்த மூணு நாடுகளுக்கும் மேல இருக்கக்கூடிய நாடு, நல்ல ஒரு வாட்ச் டவரா இந்தியாவுக்கு இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால, ஸ்ட்ராட்டஜிக்கல் காரணத்துக்காக தஜிகிஸ்தானை India சூஸ் பண்றாங்க. அதே நேரத்துல தஜிகிஸ்தான் ஒரு புவரர் கண்ட்ரியா இருந்தது, இப்பயும் ஓரளவுக்கு புவரரா தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணா அவங்களுடைய இடங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தஜிகிஸ்தானை ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா India சூஸ் பண்றாங்க. அடல் பிஹாரி வாஜ்பாயின் கவர்மெண்ட் ஆனது தஜிகிஸ்தானை காம்ப்ரமைஸ் பண்றாங்க. 2002 Ayni Airbase, அதாவது கிசார் மிலிட்ரி ஏரோடோம் அப்படிங்கிறது India வாங்குறாங்க. இதை வாங்குறாங்க அப்படின்னா உடனடியா இதுல நம்ம போர் விமானத்தை விட முடியும், அங்கிருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. ஜஸ்ட் ஒரு சின்ன ஏர்பேஸ் தான். இன்னும் சொல்ல போனா ஆரம்ப காலகட்டங்கள்ல அங்க வெறும் ஹெலிகாப்டர் மட்டுமே தான் நம்மளால பயன்படுத்த முடியிற மாதிரி இருந்துச்சு. பட் India அந்த ஏர்பேஸை கம்ப்ளீட்டா ஸ்ட்ராட்டஜிக்கா தான் கண்ட்ரோல்குள்ள எடுத்த பிறகு 2000 காலகட்டங்கள்லயே சுமார் 70ல இருந்து 100 மில்லியன் டாலருக்கு அந்த ஏர்பேஸை இந்தியானது மேம்படுத்துறாங்க. எப்படி மேம்படுத்துறாங்க அப்படின்னா, லாங்கஸ்ட் ரன்வே 3200 மீட்டரான லாங்கஸ்ட் ரன்வே அவங்க போடுறாங்க, ரீஃபியூலிங் எக்யூப்மெண்ட்டை வைக்கிறாங்க, air defence system, overhauling mechanisms, modern navigational system அப்படின்னு India விமானப்படைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இந்த தொகையில 70ல இருந்து 100 மில்லியன் தொகையில India Ayni ஏர்பேஸை மேம்படுத்தி வைக்கிறாங்க. மேம்படுத்தின பிறகு Ayni ஏர்பேஸ்ல சுகோய் Su-30 MKI மற்றும் MiG-29 மாதிரியான போர் விமானங்கள் அந்த பேஸ்ல நிப்பாட்டப்படுது. சில ஆண்டு காலம் எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. இந்தியாவும் தன்னோட ஸ்ட்ராட்டஜிக் பவரை இந்தியாவை தாண்டி பிற நாடுகள் மத்தியில நம்ம பவரை காமிக்க முடியும் அப்படின்னு தஜிகிஸ்தான் ஒரு எடுத்துக்காட்டாக இந்தியாவுக்கு இருந்தது. ஏன்னா India's one and only and complete powered ஏர்பேஸா இந்த தஜிகிஸ்தானின் Ayni Airbase இந்தியாவிற்கு பிரதிபலிச்சுக்கிட்டே இருந்தது. வாஜ்பாய் காலத்துல போடப்பட்ட ஒப்பந்தமானது ரினியூ செய்ய வேண்டிய நேரம் வருது. ஸோ 2021 தஜிகிஸ்தான் அதற்கு ஒத்துக்கல. அவங்களுடைய வறுமைக்கு நம்ம காசு கொடுத்தோம், அவங்களுடைய ஏர்பேஸை நம்ம மேம்படுத்தணும், எல்லாமே நல்லா போயிட்டு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் கூட ரிலேஷன்ல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா தஜிகிஸ்தான் Ayni Airbase மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு 2001 சொல்றாங்க. இதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைனா எப்பயுமே நமக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க. ஆனா சர்ப்ரைசிங்லி ரஷ்யா ஆட்டத்துக்குள்ள வராங்க. ஸோ ரஷ்யா மற்றும் சைனா தான் தஜிகிஸ்தானை ப்ரெஷர் பண்ணி India கூட இந்த ஏர்பேஸை மீண்டும் ரினியூ பண்ணாதீங்க, ஹோல்டு பண்ணுங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ப்ரெஷர் போட்டு இந்த ரினியூவல் ப்ராசஸை ஸ்டாப் பண்ணது ரஷ்யா மற்றும் சைனா தான். என்னப்பா சொல்ற, இந்தியாவின் உற்ற நண்பன்னு சொல்லக்கூடிய ரஷ்யா இந்த வேலையை பார்த்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலத்தின் கட்டாயம் ரஷ்யாவை அந்த வேலையை பார்க்க வச்சிருக்கு. எதற்காக ரஷ்யா மற்றும் சைனா இந்தியாவுக்கு தர வேண்டிய ரினியூவல் ப்ராசஸ் தடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம சைனா கிட்ட இருந்து பார்க்க ஆரம்பிச்சோன்னா, இப்ப எப்படி இந்தியாவிற்கு இது ஒரு அப்சர்விங் பேஸா இருக்கோ அதே மாதிரி தான் சைனாவிற்கு இது அண்டை நாடா இருக்கு. அண்ட் சைனாவின் ஒரு பஃபர் ஜோனாவே இந்த நாடு இருக்கு. இந்த நாடை தாண்டி தான் சைனாக்குள்ள வர முடியும் அப்படிங்கிற கணக்கு தான் சைனாவிற்கு இருக்கு. And BRI belt and road initiative அப்படிங்கிறதும் சைனா இந்த ஒரு நாடு வழியா பண்றாங்க. இது போக ரொம்ப முக்கியமா இந்த தஜிகிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு போரர் கண்ட்ரி, வறுமையில இருக்கக்கூடிய நாடுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அவங்களுடைய டெப்ட் ட்ராப்ட் அப்படிங்கிறது இந்த நாட்டையும் விட்டு வைக்கல. ஸோ அவங்களுடைய ஃபண்ட்ஸ், அவங்களுடைய லோன்ஸ் அப்படிங்கிறது தஜிகிஸ்தானுக்கும் போகுது. தஜிகிஸ்தானும் வாங்கி அவங்களுடைய வறுமையை சமாளிக்கிறாங்க. ஒரு பக்கம் சைனா பணத்தை கொடுத்து மயக்கி வச்சிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் சைனாக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலி இது ஒரு இம்பார்ட்டன்ட். தஜிகிஸ்தானை சுத்தி இருக்கிற நாடு எல்லாருக்குமே இது ஒரு இம்பார்ட்டன்டான நாடாக தான் இருக்கு. ஏன்னா இது ஒரு லேண்ட் லாக்டு ஏரியா. சைனாவை பொறுத்த மட்டும் இது ஒரு பஃபர் ஜோனா இருக்கு. இதை தாண்டி தான் சைனாக்குள்ள வர முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அப்சர்விங் பாயிண்டா இருக்கு. நம்மளால ஆப்கானிஸ்தானையும் கண்காணிக்க முடியும், பாகிஸ்தானையும் கண்காணிக்க முடியும், சீனாவையும் கண்காணிக்க முடியும், யூரேஷிய நாடுகளையும் நம்மளால அக்சஸ் பண்ண முடியும். நமக்கு ட்ரேட் ரூட்டும் இருக்கு. இப்படியே ரஷ்யாவுக்கு வந்தோன்னு வைங்களேன், ரஷ்யாவுக்கு ஒரு வீக்கஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா தஜிகிஸ்தான் தான். CSTO அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு. அதாவது ரஷ்யாவின் நேட்டோ அப்படிங்கிறது தான் இந்த CSTO. அதுல தஜிகிஸ்தான் ஒரு முக்கிய நாடா இருக்கு. இந்த ரஷ்யாவின் நேட்டோ அலையன்ஸ்குள்ள ஃப்ரண்ட் லைனா இருக்கக்கூடிய நாடு தான் தஜிகிஸ்தான். ஸோ தஜிகிஸ்தானை தாண்டி ஒரு ரெண்டு நாடு தாண்டினாங்கன்னா இவங்க ரஷ்யாவை பிடிச்சிட முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரண்ட் லைன் ஆஃப் CSTOவா இருப்பது தஜிகிஸ்தான் தான். 2021 காலகட்டங்கள்ல ரஷ்யா ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. அதாவது இந்த மாதிரி யுக்ரைன் கூட போறதுக்கான சான்சஸ் இருக்கும், ஒரு கொலாப்ஸ் ஏற்படும், யூரோப்ல இருந்து ஒரு ப்ரெஷர் வரும், CSTO என்ன வேணாலும் ஆகலாம், எப்படி வேணாலும் இது போகும் அப்படிங்கிற காரணத்தினால CSTOடைய ஃப்ரண்ட் லைனை வலுப்படுத்துறதுக்காக அந்த இடம் ரஷ்யாவிற்கு தேவைப்பட்டதா இருந்தது. தஜிகிஸ்தான் ரஷ்யாவிற்கு தேவைப்பட்டது. ஸோ இந்த இடத்துல தஜிகிஸ்தான் India கிட்ட இருக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை, அன்லைக் சைனா. இதே India கிட்ட தஜிகிஸ்தான் இருந்துச்சுன்னா பின்னாடியே ஜின்ஜியாங்கை நம்மளால ஆக்குபை பண்ண முடியும், சைனா கூட நம்மளால போர் பண்ண முடியும்.
ஆனா ரஷ்யாவுக்கு அது மாதிரி எந்த ஒரு கன்சர்னுமே இல்லை. ஈவன் தோ சொல்ல போனா India இருக்கிறது ரஷ்யாவிற்கு லாபம் தான். இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் காரணமாக பிற்காலத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தா அப்படிங்கிற காரணத்துக்காக தான் தஜிகிஸ்தானை இப்ப ரஷ்யா அவங்க கண்ட்ரோலுக்குள்ள வைக்கிறதுக்கு பாக்குறாங்க. அதனாலதான் ரஷ்யா மற்றும் சைனா இணைந்து ப்ரெஷரை போடுறாங்க. இதற்கு எப்படி தஜிகிஸ்தான் ஒத்துக்கிட்டாங்க? ஆரம்பத்துல நமக்கு சாதகமா இருந்த நாடு இப்ப எப்படி நமக்கு எதிராக திரும்பினது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஜிகிஸ்தான் ஒரு நியூட்ரலான கண்ட்ரியா தான் இருந்தது. அதாவது யூரேஷியன் நாடுகள்ல ஒரு பேலன்சிங் கண்ட்ரியா இருந்தது. ரஷ்யா, சைனா, யூரோப்பையும் அவங்க ஒரே தட்டுல தான் வச்சாங்க. India, டர்க்கி மாதிரியான நாடுகளையும் இவங்க ஒரே தட்டுல தான் வச்சு பார்த்தாங்க. ஆனா பாவர்ட்டி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த பேலன்ஸை இம்பேலன்ஸை ஆக்குனது. சீனா நல்லா ஃபண்டு கொடுத்து அவனுடைய பாவர்ட்டியை அப்படிங்கிறத போக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது டெப்ட் ட்ராப் அப்படிங்கிறத தஜிகிஸ்தானுக்கு தெரியல. இன்னொரு பக்கம் சிஎஸ்டிஓக்குள்ள இருக்கும் காரணத்தினால ரஷ்யன் ட்ரூப்ஸ் அவங்களுக்கான செக்யூரிட்டி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் சைனானால பணம் வருது, இன்னொரு பக்கம் ரஷ்யானால பாதுகாப்பு வருது, இந்தியானால அங்க என்ன வருது? இந்தியாவுக்கு மட்டும்தான் அந்த இடத்துல லாபமா இருந்தது. ஆவோனா அப்பப்போ India கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க. ஆனா சைனா அளவுக்கு India பணம் கொடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதனால சைனா மற்றும் ரஷ்யா சொல்லும் அந்த ப்ரெஷருக்கு இணங்க தஜிகிஸ்தான் இந்த 2021 Ayni Airbase ரினியூவல் ப்ராசஸ்ல ஒத்துக்கல. இதன் காரணமா பஃபரா 2 வருஷம் கேட்டிருந்தாங்க. அதற்குள்ள எங்களுடைய மூட்டை முடிச்சு நாங்கள் கட்டிக்கிறோம், ஐனி பேஸை கம்ப்ளீட்டா டிஸ்மேண்டில் பண்ணிட்டு நாங்கள் போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டிஸ்மேண்டிலோடைய லாஸ்ட் லைன் அப்படிங்கிறது தான் அக்டோபர் 30. ஸோ அப்பதான் India தன்னோட டிஸ்மேண்டிலை முழுமையாக முடிச்சுட்டு ஐனி ஏர்பேஸை தஜிகிஸ்தான் கிட்டே கொடுத்துட்டு போனாங்க. இந்த டிஸ்மேண்டில் தஜிகிஸ்தான் இந்தியாவிற்கு ஒத்துக்கல அப்படிங்கிறது நம்ம Modi அரசாங்கம் மற்றும் ராம்நாத் கோவிந்த் இருந்த அந்த டைம் பீரியட்ல நடந்ததுனால அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இந்தியாவை பெரிய அளவுக்கு குளோபல் ஸ்டேஜில் பிரசன்ட் பண்ணணும், இந்தியாவை தாண்டி இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ், இந்தியாவின் பவரை யூரோசியன் நாடுகளுக்கு காமிக்கணும்னு நினைச்சதை Modi கட்டுப்படுத்திட்டாரு. பாதுகாக்க முடியல, அதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது இப்ப இருக்கும் பிஜேபி மற்றும் Modi க்கு ஒரு பிளாக் மார்க்கா தான் இருக்கு. ஆனா அதற்கு பின்னாடி இவ்வளோ செய்திகள் இருக்கு. 2002ல இருந்து நம்ம சில செய்ய தவறிய காரணத்தினால அந்த கேப்பை சைனா மற்றும் ரஷ்யா அழகா ஃபில் பண்ண காரணத்தினால இந்த ரினியூவல் ப்ராசஸ் அப்படிங்கிறது Modi அரசாங்கத்துல சக்சஸ்ஃபுல் ஆகல. ரஷ்யாவிற்காக India இதை விட்டு கொடுத்தாங்க, ரஷ்யா உக்ரைன் போருக்காக India விட்டு கொடுத்தாங்க, இப்ப ரஷ்யா கிட்ட இது இருக்கு அப்படிங்கிற கணக்கு இல்லை. ஸ்டில் அபிஷியலா இந்த ஏர்பேஸ் அப்படிங்கிறது ரஷ்யா கையில இல்லை. இது இன்னும் தஜிகிஸ்தானோடைய கண்ட்ரோல்குள்ள தான் இருக்கு. இன்னொரு பார்வையில் எப்படி பார்க்கப்படுதுன்னா, தஜிகிஸ்தானோடைய செக்யூரிட்டி வந்து ரஷ்யா தானே கண்ட்ரோல் பண்றாங்க சிஎஸ்டிஓ அதன் வழியா. ஸோ அதனால இந்த ஏர்பேஸும் ஓரளவுக்கு ரஷ்யாவின் கண்ட்ரோலுக்குள்ள தான் வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில தான் இந்தியாவுக்கு அடுத்து ரஷ்யா இந்த ஏர்பேஸை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது ஒழிய, அபிஷியலா ரஷ்யா இந்த ஏர்பேஸை நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லல, தஜிகிஸ்தான் நாங்கள் இந்த ஏர்பேஸை ரஷ்யாவுக்கு கொடுத்தோம்னு சொல்லல. ஸ்டில் இது தஜிகிஸ்தான் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸாக தான் இருந்துகிட்டே இருக்கு. இது சைனாவுக்கும் போல ரஷ்யாவுக்கும் போல. ஆனா சாதகமா ரஷ்யாவிற்கு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் ஆக்சுவலா இந்த அயனி பேஸ் ஏன் India விட்டு கொடுத்தாங்க, விட்டு கொடுக்கல, இந்தியானால அதை வந்து கண்டினியூ பண்ண முடியல, இது பின்னாடி இருக்கும் காரணம் இதுதான். நீங்க அந்த காணொலியில நீங்க பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பாகிஸ்தானுக்கு இல்லையாப்பா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. பாகிஸ்தான் இந்த கேம்ல இல்லவே இல்லை.
அவங்கள நம்ம கண்டுக்க வேணாம். இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்பிய காணொலியா இருந்தது. ஸோ ஒரு கிளாரிட்டி நீங்க அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த கிளாரிட்டியோட இன்னைக்கான காணொலியை நான் வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். இது போன்ற பல காணொலிகளை தெரிந்து கொள்ள aayudham arivom அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. Until it's signing off from aayudham arivom. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.